வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
தலைவரே, பொன்மன செம்மலே, உன்னை உழைப்பால் உயர்ந்த உத்தமர் என்பேனா? உம்மை உழைப்பால் உயர்ந்த உத்தமர் என்பேனா? சத்தியத்தால் பெற்றெடுத்த சரித்திரம் என்பேனா? மாயத்திரை உலகின் மணிமகுடம் என்பேனா? அள்ளி கொடுத்து வாழ்ந்த அறவாளர் என்பேனா? சத்துணவு தேர்ந்தந்த சமத்துவம் என்பேனா? ஏழைக்கு இறங்கும் ஏந்தல் என்பேனா? உடல் மட்டுமா தங்கம், உடல் மட்டுமா தங்கம், உனது உள்ளமும் தங்கம் என்று உலகிற்கு உரைப்பேனா? கடையேழு வள்ளல்களை கண்ணார கண்டதில்லை. அன்பு ரசிக பெருமக்களே, கடையேழு வள்ளல்களை கண்ணார கண்டதில்லை. நாம் கண்கண்ட வள்ளல், நாம் கண்கண்ட வள்ளல் என்று உன்னை கனிவாய் உரைப்பேனா? பேரறிஞர் அண்ணா பெருமிதமாய் போற்றிய இதயக்கனி என்று இன்பமாய் உரைப்பேனா? உரைப்பேனா? என் பேனா, என் பேனா இப்படித்தான் எழுதி மகிழ்கிறது. என் பேனா இப்படித்தான் எழுதி மகிழ்கிறது. ஓயாத தென்றலே, ஓயாத தென்றலே, நீ அன்பே வா என அழைத்து இனிமேல் தான் நீங்கள் விரும்பக்கூடிய அத்தனை செய்திகளும் வருகிறது. ஓயாத தென்றலே, நீ அன்பே வா என அழைத்து அடிமை பெண்ணையும் அரசிளங்குமரியாக்கினாய். நீ அன்பே வா என அழைத்து அடிமை பெண்ணையும் அரசிளங்குமரியாக்கினாய். நீ ஊருக்கு உழைப்பவன், நீ ஊருக்கு உழைப்பவன். அதனால் எங்க வீட்டு பிள்ளையாகி இதயக்கனியாகி குடியிருந்த கோயிலாகி எங்கள் இதயத்தில் இருக்கின்றாய். குடியிருந்த கோயிலாகி இந்த இதுல எழுதப்பட்டிருக்கின்ற திரைப்படங்கள் எல்லாம் எத்தனை திரைப்படம் எண்ணி சொன்னவங்களுக்கு நான் கடைசியில ஒரு பேனா பரிசு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஊருக்கு உழைப்பவன், அதனால் எங்கள் வீட்டு பிள்ளையாய் இதயக்கனியாய் குடியிருந்த கோயிலாய் எங்கள் இதயத்தில் இருக்கிறாய். உன் ஆனந்த ஜோதியான ஆசை முகத்தை, உன் ஆனந்த ஜோதியான ஆசை முகத்தை மக்கள் மறக்கவில்லை. ஏனென்றால் உன் முகராசி அப்படி, உன் முகராசி அப்படி. நீ மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன், அதனால் மதுரை வீரனாக இந்த மதுரை மண்ணின் ஒளிவிளக்காய் இந்த மதுரை நகரத்தில் தமிழ்ச்சங்கம் தோற்றுவித்தாய், தமிழ்ச்சங்கம் தோற்றுவித்தார். ஆகவே இந்த மதுரை உனக்கு மலர்கின்ற மதுரை. நீ பணம் படைத்தவன் இல்லை புரட்சி தலைவர்களே, நீ பணம் படைத்தவன் இல்லை. அதனால் தான் படகோட்டியாய், மீனவ நண்பனாய், விவசாயியாய், ரிக்ஷாக்காரனாய், அனைவருக்கும் தலைவனாய், அகிலத்தில் புகழ் பெற்று ஓயாத தென்றலாய் இன்றும் தமிழகத்தில் உலவி வருகின்றார். ஓயாத தென்றலாக இன்னும் தமிழகத்தில் உலவி வருகின்றார். நீ தீயவர்க்கு வேட்டைக்காரன். புரட்சி தலைவரே, நீ தீயவர்க்கு வேட்டைக்காரன், நல்லவர்க்கு காவல்காரன், குடும்ப தலைவன். நல்லவர்க்கு காவல்காரன், குடும்ப தலைவன். நீ நீரும் நெருப்பும். நல்லவர்க்கு நீர், கொடியவர்க்கு நெருப்பு. நல்லவர்க்கு நீர், கொடியவர்க்கு நெருப்பு. ஓயாத தென்றலே, நாடும் வீடும் நலமுற முன்னேற ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடிப்பாடி மகிழணும், அன்பை நாளும் விதைக்கணும். இது பாடலா? அன்புக்கினிய சான்றோர்களே, இது பாடலா? இது பாடல் அல்ல, வாழ்க்கை பாடம், உன் அனுபவ பாடம், புரட்சி தலைவரின் அனுபவ பாடம். சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே என்று ஓயாத சூரியனாய் நீயும் உழைத்தாய், உழைக்கவும் சொன்னாய். நீயும் உழைத்தாய், உழைக்கவும் சொன்னாய். தைரியமாக சொல், நீ மனிதன் தானா? தைரியமாக சொல், நீ மனிதன் தானா? இல்லை, நீதான் ஒரு மிருகம். மதுவில் விழும்போது என்று சொல்லி குடிக்காதே தம்பி, குடிக்காதே, குடித்து போட்டு குடல் வந்து துடிக்காதே என்று குடிகாரனுக்கும் கூட, ஏன்னா இன்னைக்கு குடிகாரன்னு சொல்லக்கூடாது, அந்த மது பிரியர்களுக்கும் கூட குடிகாரன்னு சொல்லக்கூடாது, அந்த மது பிரியர்களுக்கும் கூட அற்புதமான நீதிகளை சொன்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஏமாறாதே, ஏமாற்றாதே, ஏமாறாதே, ஏமாறாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. உங்களுக்கு ராகத்துல சொன்னா இந்த பாட்டு நல்லா விளங்கும். ஏமாறாதே, ஏமாறாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. அருமையான பாட்டு. நான் ராகத்தோட பாட எனக்கு வராது, எனக்கு இப்போதும் பாட வராது. எனக்கு நான் வகுப்புல ஒரு நாள் இப்படிதான் சொன்னேன். நான் ஒரே ஒரு வரி மட்டும் பாடினேன். என் பாட்டு என் பாட்டு பின்னால் அந்த போதும் போதும் நிப்பாட்டினான். அன்றைக்கு நிப்பாட்டினவன் தான் நான் பாடுறதுலன்னு முடிவுக்கு வேற ஒரு இடத்துல மேடையில பாருங்க, ஒரு பையன் இருந்தான். சார், ஏன்னா அது ஆங்கில வழி பள்ளி. சார் அப்படின்னா என்னப்பா அப்படின்னு, உங்களை பாடையில பார்க்கும்போது நல்லா தான் இருக்குன்னு சொன்னான். அதனால அன்னையிலிருந்து நான் பாடுறதில்லை. ஏமாறாதே ஏமாறாதே, ஏமாற்றாதே ஏமாற்றாதே. அடடா, எத்தனை பாடல்கள் சமுதாய விழிப்புற. எதிர்கால இந்தியா வகுப்பறைகளில் தான் உருவாக்கப்படுகிறது. அன்பு செல்வங்களே, மாணவ கண்மணிகளே, அருமை மாணவிகளே, எதிர்கால இந்தியா வகுப்பறைகளில் தான் உருவாக்கப்படுகிறது. இன்றைய ஏடு தூக்கும் கைகளே நாளை நாடு காக்கும் கைகள். இளைஞர்கள் நீங்கள் 40 கோடி, இளைஞர்கள் நீங்கள் 40 கோடி. இந்திய தாயின் இதய நாடி நாங்க, நீங்கள் தான் இந்திய தாயின் இதய நாடிகள். அந்த இந்திய தாயின் இதய நாடிகளாகிய படிக்கும் மாணவர்களே, பாங்கான இளைஞர்களே, உங்களுக்காக எத்தனை பாடல்கள். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி என்ற நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. தம்பிக்கு ஒரு பாட்டு, அன்பு தங்கைக்கு ஒரு பாட்டு. திருடாதே பாப்பா திருடாதே, தூங்காதே தம்பி தூங்காதே, ஏற்றம்னா ஏற்றம், இதுல இருக்குது முன்னேற்றம், நாம எல்லோரும் பாடுபட்டா இது இன்பம் விளையும் தோட்டம் என்று ஒரு தாய் மக்கள் நாம் என்போம் என்று அருமையான நீதிகளை இன்று உலகத்துக்கு சொன்ன அன்பு புரட்சி தலைவர் ஓயாத தென்றல். அந்த ஓயாத தென்றல் தங்கம் ஒரு நாளும் கருப்பதில்லை, தண்ணீரவு ஒரு நாளும் சுடுவதில்லை, வானம் ஒரு நாளும் சுருங்கலில்லை, தேன்பாகு ஒரு நாளும் கசப்பதில்லை. புரட்சி தலைவர் ஓயாத தென்றல் MGR புகழ் என்றும் மறைவதில்லை, மறைவதில்லை, மறைவதில்லை என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி.
I like.